நான் சொல்றேன் எல்லாமே நாடு நல்ல கண்ணு கிடைக்குன்னு எனக்கு தெரியும் அவங்க அந்த நடுத்தரில் போய் நீங்க வாங்கிக்காங்க அப்படின்னு சொல்லிதான் நம்ம சொல்லுவோமே தவிர இங்க இருந்து வாங்கணும்ன்ற கட்டாயமே கிடையாது நம்ம கொரோனா வந்துச்சுல்ல அதுக்கு மட்டும்தான் ஓடணும் அவ்வளவுதான் சார் வணக்கம் சார் உங்களை பற்றியோட சிறிய அறிமுகம் நம்ம வீடியோஸ் பண்ண சொல்லுங்க முதல்ல உங்களை பேர் சொல்லுங்க நம்ம ஃபார்ம் எங்க அமைஞ்சிருக்கு அதை பத்தி சொல்லுங்க என்னுடைய பேர் வந்து செல்வராஜ் தாசன் இயற்கை நர்சரி இட்டிரி திருநெல்வேலி தோட்டம் எங்க இருக்கு இந்த நர்சரி எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா திருநெல்வேலியில இருக்கு எத்தனை வருஷமா இந்த நர்சரியை நம்ம ரன் பண்ணிட்டு இருக்கோம் நர்சரி வந்து ஒரு நாலு வருஷமா ரன் பண்ணிட்டு இருக்கோம் பொதுவாகவே என்னன்னா விவசாயத்துல ஒரு பெரிய இன்ட்ரஸ்ட் உண்டு ஓகே சார் அதனால ஒரு ஒரு இரநூறு ஏக்கர்ல விவசாயம் நல்லா பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு மூணு நாலு தோட்டம் வச்சு விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன் ஆனா நர்சரியில என்னன்னா நான் நிறைய நர்சரியில போகும்போது எனக்கு ஒழுங்கான வெரைட்டிஸ் கிடைக்காம நிறைய கஷ்டப்பட்டேன் அதனால ஒரு வெரைட்டியை நம்ம என்ன செய்வோம் நம்ம வெரைட்டி விவசாயிகளுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி நர்சரியை ஸ்டார்ட் ஏரியா எவ்வளவு இது வந்து இருபத்தி ஒரு ஏக்கர் இருபத்தி ஒரு ஏக்கர்லயுமே நர்சரி வச்சிருக்கோம் அதே மாதிரி உள்ள ஒரு இது வந்து ஒரு அரை கிலோமீட்டர்ல ஒரு இருநூத்தி எழுபது ஏக்கர்ல விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம் விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன் அப்போ நம்ம நர்சரியில என்னென்ன மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க சார் சொல்லுங்க சார் ப்ராடக்ட் அப்படின்றது வந்து நிறைய இருக்கு சார் வந்து நானுமே பார்த்தேன் ஆமா ஒரு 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 ஐயாயிரத்துக்கு மேல வெரைட்டிஸ் இருக்கும் ஒரு நாலு கோடி மரங்கள் எல்லாமே சேர்த்து ஒரு ஐயாயிரத்துக்கு மேல வெரைட்டிஸ் இருக்கும் ஒரு நாலு கோடி செடிக்கு மேல வச்சிருக்கோம் அது நாலு கோடி ஆமா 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 அதுல மாத்துக்கிறது கிடையாது நீங்க பாத்தீங்கன்னா எல்லாம் இருக்கும்

கொய்யா மரங்கள் தனியா இருக்கும் எல்லாத்துக்குமே தனித்தனி செட்டப் பண்ணி தான் என்ன செஞ்சிருக்கோம் வச்சிருக்கோம் அதே மாதிரி ஒரு இண்டோர் பிளான்ட்ஸ் எல்லாம் இருக்கு அது ஒரு ரெண்டு ஏக்கர்ல அது என்ன செய்யும் இண்டோர்ல மட்டும் தனியா பிளான்ஸ் இருக்கும் அதுக்கப்புறம் கேக்டஸ் சக்கல்லன்ஸ் அப்படின்னு சொல்லி நிறைய இருக்கு இன்னைக்கு சின்ன பாக்கெட்ல இருந்து நீங்க எவ்வளவு பெரிய பாக்கெட் கேட்டாலும் மக்களுக்கு இன்னைக்கு தேவையானது நம்ம வச்சிருக்கோம் அது மக்களுடைய விருப்பத்துக்கும் அவங்களுக்கு ஏற்ப உள்ள ரேட்டுக்கும் நம்ம என்ன செஞ்சிடலாம் கொடுத்துடலாம் ஓகே நான் பர்சனலாக ஒன்று ஃபீல் பண்ண சார் உள்ளே வருமோ சரி நர்சரி ரொம்ப பெருசாக இருக்கனால பார்த்தேன் நிறைய ஃப்ளவர்ஸ் பார்த்தேன் நிறைய யூனிக்கான சில ஃப்ளவர்ஸ்லாம் பார்த்தேன் அந்த பார்ட்ஸ்லாம் நிறையா பண்ணியிருந்தீங்க நல்லா செட்டப் நல்லா பண்ணியிருக்கீங்க சார் சூப்பராக இருக்குது தேங்க்யூ நன்றி ஏன்னா இது இந்த ரெகனேஷன் கிடைச்சா போதும் ஓகே நீங்கள் இப்போ ஒரு வார்த்தை சொன்னீங்கல்ல அது வந்து பெரிய விஷயம் இந்த சின்ன இதை தாண்டி எதாவது வாழ்க்கையில் இருக்கான கிடையாது அவ்வளவுதான் ஏன்னா மற்ற ஒரு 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 ஒருத்தர் உள்ள வந்து சந்தோஷப்படுறாரா அதை விட மிகப்பெரிய சந்தோஷம் நம்மளுக்கு வேற எதுவுமே கிடையாது இப்போ வந்து பாத்தீங்கன்னா சம்மர் சீசன் நடந்துட்டு இருக்கு சார் சோ இந்த சம்மர் சீசன்ல வந்து என்ன பயிர்கள் எடுத்தா விவசாயிகளுக்கு வந்து ஒரு பயனுள்ளதா இருக்கும் சார் இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இந்த சம்மருக்கு வந்து லைம் தான் இன்னைக்கு எல்லாம் எலுமிச்ச மழை ரேட் எல்லாம் கிச்சன் ஏறிடுச்சு எலுமிச்ச மழை எல்லாம் பாத்தீங்கன்னா நிறையா இன்னைக்கு நாங்க வச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம் பொதுவாவே நம்ம மண்ணுக்கு திருநெல்வேலின்னு ஒரு திருநெல்வேலி மண்ணுக்கு என்னென்னலாம் வரும் மா நல்லா வரும் எலுமிச்சை நல்லா வரும் கொய்யா நல்லா வரும் தென்னை நல்லா வரும் இப்படிப்பட்ட ரகங்கள் நிறைய இருக்கு சரியா இதுல வெரைட்டிஸ் இருக்கு பலா வரும் ஆனால் நீங்க பலா வந்து மேக்சிமம் எங்க தான் நல்லா வரும் அதுக்கு பண்ட்ரோட்டி இருக்கு கேரளா இருக்கு ஆனால் இங்கேயும் வரும் ஆனால் நல்லா வர்ற வெரைட்டிஸ் தான் வரும் ஆறு வெரைட்டிஸ் வந்து ரொம்ப உண்மையிலேயுமே நம்ம ஏரியாவில் நெல்லி நல்லா வரும் நெல்லி வந்து ஒரு ஒரு பியூட்டிஃபுல் கிராப் நெல்லி நல்லா வரும் அந்த அஞ்சு ஆறு கிராப் நான் சொன்ன அந்த அஞ்சு ஆறு கிராப்புமே ஓரளவுக்கு நம்மளுக்கு வந்து என்ன செய்யலாம் சஸ்டைன் பண்ணிடலாம் விவசாயம் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும் ஓகே ஓகே இது எல்லாமே என்னன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சஸ்டைனபிள் ரீஸ் எல்லாமே நான் சொன்ன வெரைட்டிஸ் எல்லாமே நல்லா சஸ்டைன் ஆகும் தண்ணி காற்று மழை ரொம்ப ஒரு ஒரு வேரியண்ட்டாக பாதுகாக்கக்கூடிய ஒரு கிராப்பாக இருக்குது எல்லாமே ஓகே இப்போ மாவு சொன்னீங்க மாவில் என்னென்ன பண்ணிட்டு வெரைட்டி பண்ணிட்டு பார்க்கலாமா சார் ஆமா மாலை வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபது வெரைட்டி இருக்கு நீங்க பாத்தீங்கன்னா பங்கனப்பள்ளி இருக்கு இமாம் பசந்த் இருக்கு கேசர் இருக்கு மல்லிகா இருக்கு ஜலால் இருக்கு அதே மாதிரி ஃபாரின் வெரைட்டிஸ் ஆல் சீசன் மேங்கோ இருக்கு அதே மாதிரி தாய்வான் மேங்கோ இருக்கு மலேசியன் இருக்கு இப்படி ஒவ்வொரு வெரைட்டி என்ன நிறைய வெரைட்டிஸ் என்ன செஞ்சிருக்கோம் நாங்க வந்து நிறைய வச்சிருக்கோம் அதே மாதிரி ஆரஞ்சுலயும் கமலா ஆரஞ்சுல நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்கோம் வியட்நாம் ஐட்டம்ஸ் நிறைய இருக்கு ஸோ இது எல்லாமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கிராஃப்ட் நாங்க மேக்சிமம் இங்க வந்து ஹைபிரிட் வைக்கிறதே கிடையாது ஹைபிரிட் அப்படின்றத நல்ல கஸ்டமர்ஸ் நல்லா புரிஞ்சுக்கிட்டு மக்கள் நல்ல விவசாயிகள் நல்லா புரிஞ்சுக்கிடணும் விவசாயிகள் எதை புரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா ஹைபிரிட் அப்படின்றது வேற ஹைபிரிட் வந்து ஜீன் மேனிப்புலேஷன் சரியா ஒரு விந்து எடுத்து இன்னொரு விந்துல ஒட்டுறதுதான் இணைக்கிறது தான் ஜீன் மேனிப்புலேஷன் அது வந்து வேற வேற வெரைட்டி இருக்கும் இப்ப காக்ரோச் இருக்கு தக்காளி இருக்கு ஜீன் நல்லது ஆனா ஒட்டு ரகம் இருக்குல்ல எங்கேயுமே நம்ம அந்த தாய் மரத்தை அந்த ஒரு நாட்டு மரம் நாட்டுக்கண்ணு தான் வைப்போம் அந்த நாட்டுக்கண்ணை வச்சு என்ன செய்யறோம்னா அதுல இருந்து எடுத்து அதே மாதிரி நிறைய வெரைட்டிஸ் நம்ம என்ன செய்யறோம் உற்பத்தி பண்றோம் கிராஃப்டிங் எல்லாமே வீ கிராஃப்ட் அப்ரோச் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம் அது நம்மள சொந்தமாவே பண்றோம் ஆனா எனக்கு விவசாயத்துல இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு சரியா அதனாலதான் விவசாயம் பண்ண ஆரம்பிச்சேன் ஆனா இந்த விவசாயத்துல நிறைய நஷ்டப்பட்டேன் தெரியாம இருக்கும்போது போது நான் பட்ட நஷ்டத்தை இன்னொரு விவசாயம் படக்கூடாது அப்படின்றதுனாலதான் நர்சரி ஆரம்பிச்சேன் நர்சரிலயும் நிறைய ஏமாந்தேன் நர்சரிலயுமே நிறைய செடி காஞ்சிரும் தெரியாது பழக தானே செய்யணும் ஒவ்வொரு விஷயத்தையுமே உடனே நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிட்டது கிடையாது பழகுறோம் பழகி இன்னைக்கு என்ன ஓரளவுக்கு நாலு ஜெனி செஞ்சது இருக்கு இனிமே நம்ம வர்றவங்கள சரியான முறையில் நினைச்சு முடியும் கைட் பண்ண முடியும் இந்த நெல்லி என்னன்னு பாத்தீங்கன்னா இது வந்து சகப்பு நெல்லி இது ஆக்சுவலா வந்து நான் வந்து பங்களாதேஷ் போயிருந்தேன் வெஸ்ட் பெங்கால்ல ஒட்டி அப்படியே அந்த சைட்ல சுத்திட்டு வரும்போது இந்த சிகப்பு நெல்லி தோட்டத்தை ஒரு நேரம் பார்த்தேன் நெல்லினா ஒரு நல்ல சைஸ் நல்ல பெருசா இருக்கும் அப்போ எனக்கு தோணுச்சு இது என்னையா அப்படின்னு சொல்லி கேட்டேன் அதுக்கப்புறம் நானும் போய் நெட்ல போய் சர்ச் பண்ணேன் பயங்கர மெடிசினல் வேல்யூ உடனே எனக்கு என்ன இன்ட்ரஸ்ட் ஆயிட்டு நம்ம ஊர்ல நெல்லி நெல்லிப்பு நெல்லி என்ன பார்த்ததே கிடையாது சோ உடனே என்ன செஞ்சுட்டேன்னா ஒரு நூறு கண்ணு தாப்பா அப்படின்னு சொல்லி வாங்கி கொண்டது நான் பெரிய இதுல போட்டு தாய்மரம் வளர்த்துக்கிட்டு இருக்கேன் இதுல இருந்தே என்ன செஞ்சிருவேன் நீங்க என்னதான் நீங்க நம்புங்க நீங்க யூ ஹாப் டு அன் யூ ஹாவ் டிலீஃப் நீங்க நம்பணும் இந்த ஒரு கண்ணு சின்ன கண்ண நான் வாங்கும்போது இருநூத்தி அம்பது ரூபான்னு வாங்குனேன் சின்ன கண்ணு ஆனா இத நான் வந்து ஒட்டுக்கட்டி நான் குடுத்தேன் அப்படின்னா நாப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துருவேன் இவ்வளவுதான் வித்தியாசம் ஏன்னா இது வந்து மெடிசினல் வேல்யூ யார் நெல்லி தோட்டம் வச்சிருக்காங்களோ இப்ப ஒரு நாலு நெல்லி சோகப்ப நெல்லி வைப்பா பிரயோஜனமா இருக்கும் அப்படின்றதுனால இந்த நெல்லி ரொம்ப இன்ட்ரெஸ்டடா போய் வாங்கிட்டு வந்தேன் சரி இப்ப தமிழகத்தில் எடுத்துக்கும் போது தென்னில நிறைய வெரைட்டி சொல்லுவாங்க சார் நெட்டை கூட்டை அப்படின்லாம் சொல்லுவாங்க அப்புறம் வந்து சிரஞ்சீவி அப்படின்லாம் சொல்லுவாங்க இதுல எது பெஸ்ட் எது வந்து நல்ல ஒரு ஈல்டு இருக்கும் அதாவது இளநிக்கும் சரி தேங்காய்க்கும் சரி கொப்பரை அந்த மாதிரி எல்லாத்துக்கும் எது பெனிஃபிட்டா இருக்கும் அதை பத்தி சொல்லுங்க நீங்க பாத்தீங்கன்னா நான் வந்து தென்னை வந்து நான் ஒரு அஞ்சு ஏக்கர்ல நான் ஏற்கனவே நான் ஒரு தோட்டம் வச்சிருக்கேன் இது வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமா வச்சிருக்கேன் இப்போ அந்த டைம்ல நம்ம ரகம் தேடணும் அது நம்மளுக்கு தெரியாத ஒரு விஷயம் ஆனா இப்ப நான் தென்னையில படிச்சுக்கிட்ட ஒரு விஷயம் என்னன்னா இப்ப நிறைய பேர் இதுல ஈல்டும் பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க தென்னையில ஒரு பதினஞ்சு ரகம் வச்சிருக்கோம் பதினஞ்சு ரகம் இருக்கு வேணா நீங்க நான் எங்களுடைய ஒரு சீட்டை தந்துடுவேன் அந்த சீட்டை வேணா நீங்க பாத்துடலாம் என்னென்ன ரகம்லாம் இருக்கு அப்படின்னு பதினஞ்சு ரகம் இருக்கு இதுல பாத்தீங்கன்னா நாட்டு தென்னை இருக்கு ஆனா நான் சொல்ற எல்லாமே நாடு தான் அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்க பதினஞ்சு ரகமும் நாடு தான் சரிதானா என்ன செய்வாங்க அப்படின்னா இந்த பதினஞ்சு நகரத்தையும் மொத்தமா என்ன ஒரே இடத்துல போடுவாங்க தனித்தனியா பிரிச்சு எடுப்பாங்க அது பாலினேட் ஆகும் பாலினேஷன் ஆகும் போது தனித்தனியா பிரிச்சு எடுப்பாங்க இப்போ ஏன்ட்ட வந்து கங்கா பந்தன் இருக்கு குட்டை நெட்டை இருக்கு நெட்டை குட்டை இருக்கு சன்னங்கி இருக்கு பச்சை இருக்கு சகப்பு இருக்கு மஞ்சள் இருக்கு எல்லாமே தென்னோட ரகம் ஓகே ஓகே சரிதான இப்படி நிறைய ஒரு பதினாலு ரகம் நாங்க வச்சிருக்கோம் இந்த பதினாலு ரகத்தை நம்ம என்ன செய்வோன்னா கஸ்டமருக்கு விவசாயிகளுக்கு என்ன தேவை ஆமா இந்த விவசாயிகளுக்கு என்ன தேவை அப்படின்றதுதான் நம்மளுடைய ஒரு நோக்கமா இருக்கும் அப்ப விவசாயிகளுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடியது என்னன்னா நீங்களா மரம் ஏறுறதுக்கு ஆள் கிடையாது அதனால குட்டை நட்டையை நாங்க பிரிஃபர் பண்றோம் டிஎன்டி அப்படின்னு சொல்லுவோம் சரியா அதுல வந்து அது தேங்காய்க்கு யூஸ் ஆகும் இளநிக்கும் யூஸ் ஆகும் கொப்பரைக்கும் யூஸ் ஆகும் எண்ணெய் தேங்காய் மூணுக்கு யூஸ் ஆகும் அதே மாதிரிதான் எல்லாமே நாட்டுக்குன்னு தான் ஆனால் மேக்சிமம் நாங்கள் குட்டமெட்டை ரெஃபர் பண்றோம் பச்சையை ரெஃபர் பண்றோம் இன்னொன்னு செவ்வளனி வந்து இன்னைக்கு வந்து காமன் எல்லாரும் வச்சுக்கிடு ஸோ எது வீட்டுக்கு தேவையோ அதை இது ஆனா ஆனால் மேக்சிமம் எங்கிட்ட நாங்கள் விற்கிற ரகம் என்னன்னு பாத்தீங்கன்னா குட்டமெட்டை நாடும்தான் நம்ம நாட்டு வயசு வயசு நல்லா இருக்கும் நல்லா இருக்கும் ஸோ அது நீங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருவீங்க விவசாயமா நாங்க எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் என்னுடைய விவசாயிகளுக்கு வந்து என்கிட்ட வர்ற விவசாயிகளுக்கு வந்து நூற்றுக்கு நூறு பர்சென்டேஜ் மனப்பூர்வமா கொடுத்துருவோம் ப்ளஸ் இது வந்து பிசினஸ் ரீதியா நாங்க பாக்குறோமா வியாபார ரீதியா பண்றோமானா சத்தியமா கிடையாது இப்போ நீங்க வந்து இப்ப நிறைய பேர் வந்து இந்த விவசாயம் பண்ணனும் இல்லாத இந்த இதெல்லாம் பல இதெல்லாம் எல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க ஸோ அவங்களுக்குலாம் நீங்க சொல்ற அட்வைஸ் என்ன எப்படி பராமரிக்கணும் அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா விவசாயத்தை வந்து பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக சொல்லி கொடுத்து பழக்கிருங்க ஓகே பிள்ளைங்கள் வந்து என்ன செய்யலாம்னா நீ கலெக்டருக்கு படிக்கலாம் ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகலாம் ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆகலாம் ஆனால் விவசாயத்தை பார்த்துட்டு போங்க அப்படின்றது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் ஏன்னா ஒவ்வொரு குழந்தைக்கும் இனிம வரக்கூடிய காலங்களில் ஒவ்வொரு குழந்தைக்கும் விவசாயம் தெரிஞ்சிருக்கணும் என்னுடைய மெயின் தீமை என்னன்னு பார்த்தீங்கன்னா விவசாயம் பழகு தான் ஒவ்வொரு குழந்தைக்கும் விவசாயம் தெரிஞ்சிருக்கணும் இதை பெற்றோர்கள் ஆகிய நம்ம தான் பெரிய லெவல்ல அந்த பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும் நம்ம கண்டிப்பா கேட்பாங்க அதனால இன்னைக்கு உள்ள ஜெனரேஷனுக்கு நான் என்ன எல்லாருக்கும் சின்ன குழந்தையில இருந்தே அந்த ரெண்டு மூணு வயசுல இருந்தே செய்யுங்க மண்ணுக்குள்ள உருட்டி எடுத்து அந்த பிள்ளைகளுக்கு விவசாயத்தை சொல்லி கொடுத்துருங்க அது வந்து என்ன அவனுடைய பேஷனை மாறிடட்டும் அவங்களுக்கு ஏன் அப்படின்னா அந்த நம்ம ஒரு பழமொழி இருக்குல்ல அஞ்சுல வளர்றதுல ஐம்பதுல சரியா இருக்கும் அஞ்சுல வளையாதது ஐம்பதுல வளையாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அந்த அஞ்சு வயசுல நம்ம ஸ்டார்ட் பண்ணி ஒரு பிள்ளைகளுக்கு ஒரு குழந்தைக்கு ஒரு விஷயத்த சொல்லி கொடுக்கும்போது அந்த குழந்தை மைண்ட்ல அது இணைச்சு ஸ்ட்ராங்கா பதிஞ்சிடும் என்னுடைய மூணு நேரம் ஆகாரம் இணைச்சிது இந்த விவசாய பூமியில இருந்துதான் வருது மண்ணுல இருந்துதான் வருது ஆகாரமும் தண்ணியும் எனக்கு இல்லைன்னா என்னால உயிர் வாழ முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்த அந்த குழந்தைக்கு நம்ம சொல்லி கொடுத்துட்டோம்னா அந்த குழந்தை அதை மறக்கவே மறக்காது இது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் ஃபார் த யங் ஜெனரேஷன் இந்த இருப்ப இருப்ப இருக்கக்கூடிய யங் ஜெனரேஷனுக்கு என்னுடைய பர்சனல் சார் இப்போ இவ்வளோ வந்து பயிர்கள் வந்து நம்ம பண்ணுறோம் கன்றுகள்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் செடிகள் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் சார் இது வந்து இப்போ வீடியோ பார்க்குற சில பேர் என்ன பண்ணுவாங்க எங்களுக்கு கலந்து போடுவாங்க ஆனால் வேற டிஸ்ட்ரிக்ட் ஆப்பாங்க அவங்களுக்குலாம் நீங்க போய் டெலிவரி பண்ணுறீங்க என்னுடைய கருத்து என்னன்னா நான் இங்கிருந்து வேற டிஸ்ட்ரிக்ட்ல டெலிவரி பண்ணா அவங்களுக்கு காஸ்ட்லி ஆயிரும் அந்த விவசாயிக்கு என்ன செஞ்சிடும் ரேட்டு வந்து ரேட்டு ரீதியாவே என்ன செஞ்சிடும்னா நம்ம டிரான்ஸ்போர்ட் அதெல்லாம் கூடிரும் எங்க நல்ல கடை நல்ல கண்ணு கிடைக்கும்னு சொல்லி அந்த ஃபோன் பண்ணி கேட்டுட்டாங்கன்னா அவங்கள டேரெக்டாவே எங்க இருந்து வருதுல அவங்களுடைய நம்பரை நான் கொடுத்துருவோம் அவங்க டேரக்டாவே வாங்கிட்டு அதான் ஸ்டார்டிங்ல சொன்னேன் பிசினஸ் ரீதியாச்சு இல்ல இது கிடையாது ஏன்னா ஏன்னா இது யாருமே சொல்ல மாட்டாங்க சார் ஏன்னா நமக்கு வந்து தான் பாப்பா இல்ல இல்ல அதை அப்படி வேண்டான்றதுதான் என்னுடைய கருத்து ஏன்னா இங்க இருந்து போகும்போது அந்த விவசாயிக்கு வந்து ஒரு வழி வந்துடும் என்னன்னா அந்த ரேட்டு கூடிடும்

ஓகே ஆனா திருநெல்வேலி சர்க்கிள் எங்க இருந்தாலும் இங்க நேரடியாக கண்டிப்பா வந்து வாங்கிக்கிடலாம் அதுல மாற்று கருத்தே கிடையாது ஆனா நம்மளோட நோக்கம் என்ன என் நாடுல வந்து மழை நல்லா பெய்யணும் விவசாயம் நடக்கணும் நம்மளுடைய சந்ததி பாதுகாக்கப்படணும்ன்ற நோக்கத்துல நம்ம இருக்கும் பொழுது இதெல்லாம் வந்து அடிபட்டு போயிடும் நம்ம சம்பாத்தியம்ன்றது வந்து செகண்டரி தானே சரிதானே ஆகாரம் தான் ஆகார பற்றாக்குறை தானே அதிகமா இருக்கும் அதனால ஆகார பற்றாக்குறைக்கு என்ன உண்டோ அதை நம்ம மக்களுக்கு சொல்லி கொடுப்போம் அது எங்கெங்க அவங்க செடி வாங்கணும்ன்றத நான் ஆலோசனை அவங்களுக்கே கொடுத்துருவேன் சார் இப்போ மரப்பேர் பல பல பேர்லாம் தனித்தனியாக வச்சுருந்தீங்க இப்போ இந்த கிரீன் ஷெட்டுக்குள்ள என்னென்ன செப்பரேட் பண்ணுவீங்க கிரீன் ஷெட்டுக்குள்ள என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நாங்கள் என்ன செய்வோம்னா கட்டிங்ஸ் போட்டு சில விஷயங்களை வளர்ப்போம் ஓகே சரியா கிராஃப்டிங்ஸு இது எல்லாமே அங்கே உள்பகுதியில் நாங்கள் பண்ணுறோம் இங்கே வந்து இன்டோர் பிளான்ஸ் வந்து மேக்சிமம் இப்போ வீட்டுக்கு தேவையான ஆக்சிஜன் பிளான்ஸ் எல்லாம் இருக்குல்ல அது எல்லாமே இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கர் இருக்கும் இது இதுல ஃபுல்லாவே வச்சிருப்போம் நம்ம இதுல ஃபுல்லாவே கட்டிங்ஸ் போட்டு என்ன இதெல்லாம் பாத்தீங்கன்னா கட்டிங்ஸ் போட்டிருக்கோம் இதெல்லாம் பாத்தீங்கன்னா கட்டிங்ஸ் போட்டிருக்கோம் இப்படி வளர்க்கறதுக்கு உண்டானதையும் நாங்க அப்பதான் நினைச்சு முடியும் மக்களுக்கு வந்து கொஞ்சம் கம்மியான ரேட்ல கொடுக்க முடியும் ஓகே ஓகே அதனாலதான் இந்த கட்டிங்ஸ் எல்லாம் போட்டு சரி நம்மளுக்கு தெரிஞ்சத சொல்லுவோமே தப்பு இல்லையே அப்படின்னு சொல்லி அதுல பேக் சைடுல பாத்தீங்கன்னா அங்க ஒரு பாட்ல வந்து நீங்க ஹேங்கிங்ல ஒன்னு பண்ணிருந்தீங்க ஆமா அது ஃபுல்லாவே எல்லாமே ஹேங்கிங் பிளான்ஸ் ஹேங்கிங் பிளான்ஸ் ஆமா அதெல்லாம் வீட்டுக்கு தேவைய டெக்ரேஷன் அபார்ட்மெண்ட்ஸ்ல இருக்காங்களா அவங்க ஆமா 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 அது எல்லாமே டெக்ரேட்டிவ் பிளான்ஸ் ஓகே ஓகே சார் சார் இவ்வளவு நேரம் வந்து நம்மளோட இயற்கை நர்சரில வந்து என்னென்னலாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் என்னென்னலாம் மரப்பெயிர் பல பேர் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அதே சொன்னீங்க ஸோ இதை தாண்டி வேற என்னென்ன மாதிரி சர்வீஸ்லாம் நம்ம பண்றோம் சார் நம்ம நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு எங்களை வந்து அணுகிற ஒவ்வொரு விவசாயிகளும் சரி மாடி தோட்டமும் சரி வீட்டு தோட்டமும் சரி நாங்க என்ன பண்றோம்னா ஒரு நபருக்கு கூட செஞ்சு கொடுக்க முடியாதுன்னு நாங்க சொன்னதே கிடையாது நிறைய பேர் செஞ்சு கொடுத்துட்டு போயிருப்பாங்க அவங்களுக்கு முத கொண்டு போய் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம் இப்போ நான் இருக்கும்போது சில பேர் வாங்கிட்டு அவங்களுக்கு கூட வந்து இன்ஸ்டாலேஷன் அப்படிதான் இன்னைக்கு காலையில கூட போய் ஒரு ஒரு தோட்டத்தில் ரெண்டு தோட்டத்தில் வேலை வாங்கிட்டு போனாங்க ஆமா பல பேர் வாங்கிட்டு போவாங்க அவங்களுக்கு அங்கே போய் என்ன செஞ்சுருவோம் அவங்களுக்கு கொண்டு போய் வச்சு கொடுத்து அவங்களுக்கு எப்படி பராமரிக்கணும் தண்ணி எப்படி அடிக்கணும் என்ன தண்ணி ஊற்றணும் எல்லாமே பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம் நாங்கள் எங்களுடைய செட்டப் என்னன்னு பார்த்தீங்கன்னா ட்ரிப்ரிகேஷன்ல இருந்து ஆரம்பிச்சு ஜேசிபி வச்சு குழியை தோண்டி மார்க் பண்ணி எல்லாமே கம்ப்ளீட் செட்டப் ஒரு அவங்களுக்கு அவங்களுக்கு தெரியாத விஷயத்தையும் இப்படிலாம் வைக்கலாம் ஐயா அப்படின்னு சொல்லி அந்த விவசாயிகளுக்கு போய் சொல்லி கொடுத்துட்டு அதை செஞ்சு கொடுத்துட்டு வருவோம் அந்த உரம் ஆமாம் ஆமாம் எல்லாமே எல்லாமே மண்புழு உரம் இருக்கு நேச்சுரல் எல்லாமே பொதுவாகவே என்னன்னா ஒரு மாடி தோட்டத்துக்கு என்ன தேவை அதில் உள்ள செட்டப் வச்சிருக்கோம் ஒரு வீட்டு தோட்டத்துக்கு என்ன தேவை அதில் உள்ள செட்டப் வச்சிருக்கோம் சிலவங்க பாட்டில் மட்டும் வச்சு கொடுப்பேன் அதுக்கு செட்டப் வச்சிருக்கோம் சிலவங்க என்கிட்ட ஒரு அஞ்சு ஏக்கர் இடம் இருக்கு வச்சு கொடுத்துருக்கோம் நான் இப்போ செஞ்சு கொடுத்தது வந்து நூத்தி நாற்பது ஏக்கர் வரைக்கும் என்ன செஞ்சிருக்கேன் ஒரே அட்டை ஸ்ட்ரெச் வச்சு கொடுத்து நம்ம விவசாயத்தை இப்ப நல்லா அவங்க கொய்யாப்பழம் அட்லி ஒரு ஒரு ஐம்பது ஏக்கர்ல கொய்யாப்பழம் கொய்யாக்கன் வச்சாங்க கொய்யாப்பழம் பறிக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஆமா இது என்னன்னா அதெல்லாம் போய் பாக்கும்போது நமக்கு ஒரு ஆத்மதிருப்தி நம்ம பண்ணி குடுத்து நம்ம பண்ணிக் கொடுத்தோம் நம்ம விற்பனை அணில பாத்தீங்கன்னா அந்த டிஸ்ட்ரிக் வந்து பாக்குறது வீடியோஸ் பாக்கறதுக்கு ஆலோசனை நம்ம குடுத்து விட்டுரும் நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் கொடுக்கணும் அதான் டிஸ்ட்ரிக் மட்டும் கிடையாது நம்ம நாட்டுக்கே கொடுக்கணும் அந்த ஆலோசனை ஓகே ஆமா நான் நிறைய ஸ்கூல்ஸ் எல்லாம் போய் என்ன செய்யணும் பிள்ளைங்களுக்கு விவசாயத்தை சொல்லிக் கொடுப்பேன் காலேஜஸ்ல போய் விவசாயம் சொல்லிக் கொடுப்பேன் யுனிவர்சிட்டிஸ் இத போய் சிலவங்க பேச கூடுவாங்க அப்போ அவங்களுக்கு விவசாயம் பண்ணுங்க இப்படியே என்ன பொறுத்த அளவுக்கு மாடி தோட்டம் நம்ம நான் சொன்னதுக்கு அப்புறம் மாடி மாடு தோட்டம் வச்ச பிள்ளைங்களே நிறைய பேர் இருக்காங்க நம்ம கிட்ட என்னென்ன மரப்பயிர்கள் மரப்பயிர்கள் மரப்பயிர்கள்ல நிறைய லிஸ்ட் இருக்கு அது மல மரப்பயிர்கள் வந்து மகாகனி எல்லாமே மரப்பயிரில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு இருநூறு வெரைட்டி கிட்ட ஆமா மரம் சில்வர் ஓக் இருக்கு மகாகனி இருக்கு இலுப்பு இருக்கு மாஞ்சியம் இருக்கு ரோஸ்வுட் இருக்கு அதே மாதிரி செம்மரம் இருக்கு செம்மர கண்ணு இருக்கு அதே மாதிரி வேப்பங்கன்று இருக்கு அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா ஃபாரஸ்ட்ரீஸ் என்ன சொல்லுவோம்னா அந்த பிளேம் ஆஃப் த ஃபாரஸ்ட் அதுல நிறைய வாகைகள் நிறைய இருக்கு ஸோ எல்லாமே இருக்கு மரப்பயிர்கள் நிறைய இருக்கு இல்லாத இல்ல மேக்சிமம் வந்து கஸ்டமர் வந்து மக்கள் விவசாயிகள் வந்து கேட்கும் போது இல்லைன்றது இருக்காது இருக்காது எனக்கு தெரியாம இருக்கிற விஷயங்கள் இருக்கலாம் தெரிஞ்சதே நான் இங்க இருக்கும் கண்டிப்பா ஆ ஓகே சார் இவ்வளோ நேரம் நம்ம இயற்கை நர்சரியில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கன்றுகள் இருக்குது மரப்பயிர் எல்லாம் பண்ணுவீங்க செடிகள் எவ்வளோ பண்ணிகிட்ருக்கீங்க எல்லாத்தையும் போய் டீட்டெயில்ஸ் சொன்னீங்க ஒரே ஒரு விஷயம் சொன்னீங்க நீங்கள் கன்றுகள் வேணும் அருகில் இருக்க யார் குவாலிட்டியாக கொடுக்கணும் அவங்ககிட்ட வாங்கி என்கிட்ட தான் வாங்கணும் அவசியம்னு சொன்னீங்க அது ரொம்ப பெரிய விஷயம் உங்களோட வந்து இந்த விவசாய சேவை வந்து தொடரணும் அதே மாதிரி இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை வரைக்கும் இன்டர்வியூபத்துக்கு ரொம்ப நன்றி சார் தேங்க்யூ ரொம்ப நன்றி தேங்க்யூ ஸோ மச் இதை பார்க்குற எல்லாரும் நீங்கள் விவசாயம் பண்ணணுன்ற நோக்கத்துக்கு மட்டும் போங்க எனக்கு வந்து தேங்க்யூ சொல்றதுல ஒண்ணுமே கிடையாது ஏன்னா எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் சொல்லணும்னு விருப்பப்படுறேனே தவிர எல்லாரும் விவசாயம் பண்ணனும் நம்ம நாட்டுல விவசாயம் பண்ணாத ஆள் இருக்க கூடாது சாப்பாட்டுக்கு நீ வெளியே போய் தேடி போக கூடாது தொட்டி வச்சு காய்கறி வளர்த்து சாப்பிட்டுலாங்க ஆமா கொரோனா வந்துச்சு இல்ல எதுக்கு ஓடணும் சாப்பாட்டு அதுக்கு மட்டும்தான் ஓடணும் அவ்வளவுதான் அதை மட்டும் மக்கள் புரிஞ்சுக்கிட்டு பத்து தொட்டில பத்து காய்கறிப்பா அரிசி இருந்தா சாப்பிடுவோம் இல்லைன்னா காய்கறி அவிச்சு கூட்டு வச்சு சாப்பிட்டுருவோம் அவ்வளவுதான் ஆனா ஆகார பற்றாக்குறை நம்ம நாட்டில் வரக்கூடாது வரக்கூடாது அதுதான் என்னுடைய நோக்கம்